வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் தொடர்ந்து சரியும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில ஒரே நாளில் வந்து அதிரடியாக உயர்ந்து எட்டாயிரத்தி அறுநூறு ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. இந்த வரலாற்று உச்சம் நாளையும் நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளைக்கும் நமக்கு வந்து தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இதனால வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு அதிரடியான ஏற்றத்துக்கு பிறகுதான் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பத்திலாம் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி மூணா காணப்பட்டது. எண்பத்தி ஆறு ரூபாய் விலை உயர்ந்து எட்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலா இருந்தது. அறுநூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம் இது மாதிரி இன்னைக்கு வந்து அறுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு கடக்கும்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கடந்திருக்கு. பத்து கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி முப்பதா காணப்பட்டது. எட்நூத்தி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூறாகும். நூறு கிராம் எட்டு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி முந்நூறா காணப்பட்டது. எட்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் விலை வந்து எட்டு லட்சத்து இருபதாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்படுது. இது மேலும் நாளை அறுபத்தி ஆறாயிரத்துல இருந்து அறுபத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை நம்ம வந்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பதா காணப்பட்டது. எழுபத்தி ஐந்து ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்தா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறா காணப்பட்டது. அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்து அறுபதாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டு காணப்படுது. நேற்று இதையும் சொல்லி நம்ம அறுபதாயிரத்துக்கு மேலே போகுன்ட்டு அது போயிருக்கு. பத்து கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. எழுநூத்தி ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஏழு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரமா காணப்பட்டது. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா காணப்படுது. இது மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயரதான் வாய்ப்புகள் இருக்கு. நாளைக்கு நாளை பார்த்தீங்கன்னா இது அறுபத்தி ஓராயிரத்துலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை அடுத்து நம்ம பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். ஒரு கிராம் அதோடது ஆறாயிரத்தி நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. அறுபத்தி ஐந்து ரூபாய் என்ன இருக்குன்னா விலை ஏற்றத்தோட ஆறாயிரத்து இருநூத்தி அஞ்சா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி இருபதாக காணப்பட்டது. ஐநூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற ஒரு அதிரடியான ஏற்றத்தோட இதுவும் பார்த்தீங்கன்னா வரலாற்று உச்சமா நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பதாக காணப்படுது. இதே வேளை இது பார்த்தீங்கன்னா நாளையே நம்மளுக்கு ஐம்பதாயிரம் இல்லை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ஐம்பத்தி ஓராயிரம் தொட வாய்ப்புகள் இருக்கு. பத்து கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி நானூறு இருந்தது. அறுநூத்தி ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பதாகும். நூறு கிராமோட விலை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை உயர்ந்து ஆறு லட்சத்து இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாயாக காணப்படுது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் ஒரு வரலாறு காணாத அளவுக்கு உச்சமாக ரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது டாலராக காணப்படுகிறது. இது தொடர்ச்சியாக அதனுடைய வரலாறு காணாத அளவுக்கு உச்சங்களை பெற்றுக்கொண்டு வரும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நமக்கு கடுமையாக உயர வாய்ப்புகள் உள்ளது. இதனால் தான் நாளையும் நமக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிரடியான உயர்வை சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது.